அரசியல் செல்வாக்கினால் வெளிநாட்டு தூதரகங்களில் கடமையாற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்களை திருப்பி அழைக்க தீர்மானம். புதிய அரசின் அதிரடி, அகற்றப்படும் மதுபான சாலைகள், அனுர சவால். கொழும்பில் திறக்கப்பட்ட வீதிகள், ஜனாதிபதி அனுரவிடம் அங்கஜன் முன்வைத்த கோரிக்கை. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி வழக்கு முன்னெடுக்கப்பட்டுள்ள விசாரணை. தொடர்பென விரிவான செய்திகள். இலங்கையின் வெளிநாட்டு தூதரகங்களில் கடமையாற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்களை திருப்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் அரசாங்கத்திற்கு நெருக்கமான முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் முக்கிய பதவிகளில் அமர்த்தப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் எந்தவொரு நியமனத்தையும் வழங்குவதில்லை என்ற நிலைப்பாட்டில் உள்ளது. அதன் காரணமாக போதிய தகுதிகளின்றி கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகளை திருப்பியளிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் அவர்கள் திருப்பியளிக்கப்பட்டு அந்த இடங்களுக்கு ராஜதந்திர துறையில் அனுபவம் வாய்ந்தவர்கள் நியமிக்கப்படவுள்ளதாக தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டு இடம்பெற்ற வர்த்தகம் தொடர்பான தகவல்கள் எதிர்வரும் காலங்களில் மக்களுக்கு முழுமையான தரவுகளுடன் வெளிப்படுத்தப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை விற்பனை செய்து தேர்தல் பிரச்சார செயற்பாடுகளுக்கான பணம் பெறப்பட்டுள்ளமை தற்போது தெரியவந்துள்ளது. அதேபோன்று அனாவசியமான இடங்களில் காணப்படும் மதுபான சாலைகளையும் அகற்றுவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும். தற்போது கொள்ளையர்கள் அனைவரும் அச்சமடைந்துள்ளனர். கொள்ளையர்களை அடையாளம் காணும் செயற்பாடு கட்டம் கட்டமாக முன்னெடுக்கப்படுகிறது. அவ்வாறான பலர் தற்போது வாகனங்களை விட்டு சென்றுள்ளனர். பலர் வாகனங்களை வீதியில் பயன்படுத்தாமல் மறைத்து வைத்துள்ளமை தொடர்பிலும் தகவல்கள் கிடைத்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். வலிவடக்கு உயர் பாதுகாப்பு வலய வீதிகளையும் மக்கள் பாவனைக்காக திறப்பது நல்லிணக்கத்தை வலுப்படுத்தும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் அங்கஜன் ராமநாதன் கோரிக்கை முன்வைத்துள்ளார். கொழும்பில் ஜனாதிபதி மாளிகைக்கு அருகில் மூடப்பட்டிருந்த இரண்டு வீதிகளை மீண்டும் மக்கள் பாவனைக்காக திறக்கப்படுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பகுதியில் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள நான்கு வீதிகளையும் திறப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்துள்ள போதிலும் பொதுமக்களின் வாழ்க்கைக்கு முக்கியமான பல வீதிகள் யாழ்ப்பாணத்தில் மூடப்பட்டுள்ளதால் இந்த பகுதிகளில் உள்ள மக்களின் அன்றாட நடவடிக்கைகள் மற்றும் போக்குவரத்து செயற்பாடுகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே யாழ்ப்பாண மக்கள் அமைதி மற்றும் இயல்பு நிலைக்கான உறுதியையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்தியுள்ள சூழலில் இந்த வீதிகளை மீண்டும் திறக்க அனுமதிப்பதால் நல்லிணக்கம் மற்றும் பிரதேச வளர்ச்சி ஆகியன வலுவடைவதுடன் எமது மக்களின் நீண்டகால கவலையை நிவர்த்தி செய்து அனைத்து பகுதிகளிலும் சமமான வளர்ச்சிக்கான உங்கள் நிர்வாகத்தின் அர்ப்பணிப்பை நிரூபிக்கும். ஆகவே இவ்வீதிகள் மீளத் திறப்பதால் யாழ்ப்பாண மக்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்பதோடு எமது தேசத்தின் அமைதியான வளமான எதிர்காலத்திற்கும் உறுதுணையாக அமையும் என்பதால் இந்த வேண்டுகோளுக்கு உங்களது கவனம் செலுத்தப்படும் என நான் நம்புகின்றேன் என்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வில் ஈடுபட்டிருந்த தொல்லியல் திணைக்களத்தின் பேராசிரியர் ராசோமதேவவின் இறுதி அறிக்கை முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதோடு வழக்கு மீண்டும் டிசம்பர் பன்னிரண்டாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைக்காக இருபத்தாறாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி பிரதீபன் முன்னிலையில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையில் காணாமல் போனோர் அலுவலகம் சார்பில் அந்த அலுவலகத்தின் சட்டத்தரணிகளும் சட்ட வைத்திய அதிகாரி கனக சபாபதி வாசுதேவ மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பில் சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் ஆகியோரும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவினர்களும் மன்றில் முன்னிலையாகியிருந்தனர். வழக்கின் பின்னர் சட்ட வைத்திய நிபுணர் கனக சபாபதி வாசுதேவ ஊடகங்களுக்கு தகவல் தெரிவிக்கையில், இன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதுவரை காலமும் மனித புதைகுழிகளில் இருந்தும் எடுக்கப்பட்ட மற்றும் மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளிலிருந்து எடுக்கப்பட்ட இலக்கத்தகடு சம்பந்தமான முழு விவரங்களும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அகழ்வில் ஈடுபட்டிருந்த தொல்லியல் திணைக்களத்தின் பேராசிரியர் ராசோமதேவவின் இறுதி அறிக்கை முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளில் இருபது வரையான எலும்புக்கூடுகள் முற்றாக பகுப்பாய்விற்கு உட்பட்ட நிலையில் மிகுதி எலும்புக்கூடுகள் பகுப்பாய்விற்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் இந்த வழக்கு மீண்டும் டிசம்பர் பன்னிரண்டாம் திகதி தவணையிடப்பட்டுள்ளதென அவர் தெரிவித்துள்ளார்.